அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் நட்பிற் பிழை பொறுத்தல் எனும் தலைப்பில் ஒரு நல்ல பாடல் இருக்கிறது. நல்லார் எனத்தாம் நனி விரும்பிக் கொண்டாரை அல்லார் எனினும் அடக்கிக் கொளல் வேண்டும். நெல்லுக்கு உமியுண்டு நீர்க்கு நுரையுண்டு புல்லிதழ் பூவிற்கும் உண்டு. நாலடியார். ஆக நல்ல பாடல் இது. நண்பர் பிழை செய்தால், தவறு செய்தால் அந்த பிழையை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். நல்லவர் என்று தாம் மிகவும் விரும்பி நட்பு கொண்டவர் நல்லவர் அல்லர் என்று கண்ட போதிலும் அவர் குற்றங்களை தம் மனத்திலேயே அடக்கி கொள்ள வேண்டும். தப்பு பிழை செஞ்சிறான் நண்பன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பிழையை பொறுத்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் அதுவும் நல்லவன் நினச்சி நம்ம பழகணும். அப்புறம்தான் தெரியுது அவன் நல்லவன் இல்லைன்னு. அதனால் நாம் அவனை தூற்றாமல் அவனை பழிக்காமல் அவன் செய்த பிழையை நாம் நம் மனத்திலேயே அடக்கி கொள்ள வேண்டும். நண்பரின் பிழையை பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல்லுக்கு உமியாகிய வேண்டாத பகுதி இருக்கிறது, நீருக்கு நுரையாகிய வேண்டாத பகுதி இருக்கிறது, பூவிற்கு புற இதழ் ஆகிய வேண்டாத பகுதி இருக்கிறது. அப்படி பார்த்தா இந்த உலகத்தில் குறைபாடு இல்லாதது எதுவும் இல்லை. குறை இருக்கிறது, எல்லாவற்றிலும் குறை இருக்கிறது, எல்லாரிடமும் குறை இருக்கிறது. குறை இல்லாத மனிதன் இல்லை, குறை இல்லாதது எதுவும் இல்லை. அதனால் நாம் என்ன செய்யணும்? நன் நண்பரிடம் இருக்கின்ற பிழையை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். நண்பரிடம் அவருடைய குணம் கருதி அவருடைய குறைகளை, குற்றத்தை நாம் மறக்க வேண்டும், அல்லது அந்த குற்றங்களை, பிழையை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும்.
குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, நமக்கு தெரிஞ்சது தான் அது. ஆக சான்றோர் பெருமக்களே, நண்பரின் பிழையை நாம் பொறுத்து கொள்வோமா? நன்றி, வணக்கம்.